வணக்கம். படித்ததில் பிடித்தது. ஒரு கோயில் கோபுரம், அதில் நிறைய பல்லி செவரில் ஓடும் இல்லையா, அந்த பல்லி நிறைய இருந்திருக்கு. ஒரு நாள் ஏதோ அதுங்களுக்குள்ளே அந்த பேசிகிட்டு இருக்கும் போது அதில் ஒன்று சொன்னுச்சாம், நம்மளுக்குள்ளே போட்டி வச்சுக்கலாம், யார் அந்த கோபுரத்தோட உச்சியை முதல்ல ரீச் பண்ணுறான்னு பார்ப்போம் அப்படின்னு. அதை கேட்டோன்னே எல்லாத்துக்குமே ஒரு உற்சாகம். அப்படியே வேக வேகமாக ஒரு நிறைய கூட்டம் அப்படியே அந்த இடத்துல நாங்கள் ரெடி நாங்கள் ரெடின்னு சொல்லிட்டு அந்த போட்டி ஆரம்பித்து ஒரு சில நிமிடங்கள்லையே ஒரு கணிசமான எண்ணிக்கையில் பல்லிகள் அந்த போட்டியை விட்டு விலகிடுச்சாம். எனக்கு என்னவோ தோணலைப்பா, நம்மளால் இவ்வளோ தூரம் போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு விலகிடுச்சாம். ஆனால் மீதமுள்ள பல்லிகள் போட்டியை தொடர்ந்துக்கிட்டே இருந்திருக்குங்க. ஒரு சில நிமிடங்கள் போகவும் மறுபடியும் ஒரு கூட்டம் வந்துட்டு, இது நம்ம சக்திக்கு மீறின விஷயம், இதை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய உயிரே போயிடும், வேண்டாம் அப்படின்னு சொல்லி விலகிடுச்சாம். இப்படியே நேரம் ஆக ஆக கடைசியாக பார்த்தா ஒரே ஒரு சின்ன பல்லி மட்டும் மேலே ஓடிக்கிட்டே இருந்துச்சாம். எல்லாமே கீழே இருந்துட்டு அப்படி ஒரு குரல் கொடுத்துச்சாம், வேணாம், நீ வந்து தப்பான முயற்சி எடுக்கிற, இது உனக்கு கிடைக்காது, உன்னால் இதை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது எதையுமே காதில் வாங்கலை. ஒரு சில நிமிடங்களில் அந்த குட்டி பல்லி வந்து அந்த கோபுரத்தோட உச்சிக்கு போயிடுச்சாமா. எல்லாத்துக்கும் ஒரே ஆச்சரியம், இவ்வளோ நம்ம சக்திக்கு மீறின ஒரு விஷயம், ரொம்ப உயரமான கோபுரம், எப்படி இது போணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று பேசிக்கிச்சான். அப்போ அந்த குட்டி பல்லியோட அண்ணன் சொன்னிச்சான், என்னுடைய தம்பிக்கு காது கேட்காது, நீங்கள் கொடுத்த எந்த ஒரு நெகட்டிவான கமெண்ட்ஸும் என்னுடைய தம்பி காதில் விழலை, அதனால் அவன் நினச்சதை செஞ்சான் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி டெய்லி காலையில் சூரியன் உதிக்குதோ அந்த இருளை போக்குறதுக்கு, அதே மாதிரி நம்மளுடைய முயற்சி கண்டினியூஸாக இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா நம்ம எதை வேணாலும் அச்சீவ் பண்ணலாம். சுற்றி இருக்கிறவங்க நாலு கமெண்ட், அதுவும் நெகட்டிவ் கமெண்ட் உங்களால் முடியாதுன்னு சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. நீங்கள் உங்கள் எய்மில் கரெக்டாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம எதை வேணாலும் அச்சீவ் பண்ணலாம். Thank you friends. படித்ததில் பிடித்தது.